என் அன்பு குழந்தையே, நீ இப்போது இந்த செய்தியை கேட்பது வெறும் ஒலிப்பதிவு அல்ல. இது நான் உனக்கு கொடுக்கும் நேரடியான அழைப்பு. உன் இதயத்தின் ஆழத்தில் நீ சுமந்து வரும் ரகசிய கேள்விகளையும் ஏக்கங்களையும் நான் காண்கிறேன். நான் ஏன் இவ்வளவு தனிமையாக உணர்கிறேன்? நான் உண்மையில் கவனிக்கப்படுகிறேனா போன்ற உன் கேள்விகளுக்கு நான் பதிலளிக்க விரும்புகிறேன். உன்னைச் சுற்றியுள்ள சலசலப்புகளை நிறுத்தி இந்த அமைதியான தருணம் உனக்காக மட்டுமே ஒதுக்கப்பட்டது என்று நம்பு. நான் உன் அருகில் இருக்கிறேன். இந்த அமைதி ஒரு வெற்றிடமல்ல, அது என் பிரசன்னத்தின் உறுதி என்பதை நீ உணர வேண்டும். நீ ஒருபோதும் கவனிக்கப்படாமல் இருந்ததில்லை. நீ கடந்து வந்த ஒவ்வொரு வலியையும், நீ விழுந்த ஒவ்வொரு கண்ணீரையும் நான் பதிவு செய்துள்ளேன். உன் வாழ்க்கையின் சிறிய அசைவுகள் கூட எனக்கு மிக முக்கியமானவை. நீ ஒரு பெரிய கூட்டத்தின் நடுவில் இருந்தாலும் அல்லது ஒரு அறைக்குள் தனியாக இருந்தாலும் என் பார்வை உன்மீது நிலைத்திருக்கிறது. உன் எதிர்பார்ப்புகள், பயங்கள், நிறைவேறாத ஆசைகள் இவை ஒவ்வொன்றும் எனக்கு தெரியும். இப்போது உன் இதயத்தை தொடும் என் அன்பின் எடையை உணர். நீ தனியாக போராடவில்லை. என் உறுதி நீ என்மேல் சாய்ந்து ஓய்வெடுக்க அனுமதி கொடுக்கும். உன்மேல் சுமத்தப்பட்டுள்ள பொறுப்புகளின் சுமை உன்னை எவ்வளவு தூரம் சோர்வடையச் செய்துள்ளது என்று எனக்கு தெரியும். இனி ஒரு நிம்மதியான பெருமூச்சு விடுவேனா என்று நீ ஆவலுடன் கேட்கிறாய். உன் மனதின் அழுத்தத்தை குறைக்க வேண்டிய நேரம் இது. உன்னுடைய இந்த சோர்வு பலவீனமல்ல, ஆனால் நீ என் அளவிட முடியாத பலத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டியதற்கான அழைப்பு. ஒரு கணம் நீ சுமந்து கொண்டிருக்கும் எல்லா பாரம், கவலைகள், கடந்த கால குற்ற உணர்வுகள் ஆகியவற்றை என் கைகளில் ஒப்படை. நீ ஓடுவதை நிறுத்து. நீ இப்போது பாதுகாப்பாக பிடிக்கப்பட்டுள்ளாய். உன் மனம் எப்போதும் கடந்த காலத்தின் வருத்தங்களிலோ அல்லது எதிர்காலத்தின் கவலைகளிலோ அலைகிறது. இதனால் நீ உனக்கு கிடைத்திருக்கும் இந்த நிகழ்கால பரிசை இழக்கிறாய். நான் உனக்கு இப்போது இந்த மூச்சுக்காற்றை கொடுத்திருக்கிறேன். உன் மார்பு ஏறி இறங்கும் இந்த எளிய அசைவில் என் இருப்பை உணர். நீ என்னை உன் இதயத்தின் ரிதமாகவும் உனது உயிர்ப்பின் ஆதாரமாகவும் கொண்டிருக்கிறாய். நீ வீரத்துடன் போராடத் தேவையில்லை. நான் உன்னை தாங்குவதால் நீ உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அம்சத்திலும் முக்கியத்துவம் பெறுகிறாய். நீ எனக்கு எவ்வளவு முக்கியமானவன் என்பதை நீ அறிவாயாக.
உன்னுடைய அன்றாட வாழ்வில் நீ ஒரு சுழலில் இருப்பது போல உணர்கிறாய். உன் கவனத்தை கலைக்க பல விஷயங்கள் சத்தமிடுகின்றன. ஆனால் நான் உனக்கு ஒரு அமைதியான மையப்புள்ளியை வழங்குகிறேன். நீ குழப்பத்தில் இருக்கும்போது நீ எதை நாட வேண்டும்? உன்னுடைய சொந்த பலத்தையா அல்லது என் அசையாத சமாதானத்தையா? உன்னுடைய கவலைகள் என்னை அச்சுறுத்தவில்லை. உன்னுடைய சிக்கல்கள் என் கிருபைக்கு ஒருபோதும் தடையல்ல.
என் வார்த்தைகள் உன் ஆழ்ந்த பயங்களை களைந்து அங்கு நம்பிக்கையின் விதைகளை விதைக்கட்டும். நீ எதிர்பார்த்த காரியங்கள் ஏன் இன்னும் நடக்கவில்லை? உன் திருப்புமுனை ஏன் தள்ளிப்போகிறது என்று நீ வேதனைப்படலாம். நீ கேட்கும் இந்த ஆழமான ஏக்கத்தை நான் கேட்கிறேன். ஆனால் என் மாபெரும் பரிசு நீ எதிர்பார்க்கும் தீர்வு மட்டுமல்ல, அது உன்னோடு ஒவ்வொரு அடியிலும் பயணிக்கும் என் உறுதியான பிரசன்னம். நீ வீணாக சுற்றித் திரியவில்லை. உன்னுடைய காத்திருப்பு காலத்தில் நான் உன் இதயத்தின் தரையில் புதிய விதைகளை விதைக்கிறேன். நீ பலவீனமானவனாக வரையறுக்கப்பட மாட்டாய். நான் உன் கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையும் எதிர்காலத்தையும் என் கைகளில் வைத்திருக்கிறேன். நீ குறைவுபடுகிறாய் என்று பயந்து பின்வாங்காதே. நான் தேடுவது உன் பூரணத்துவம் அல்ல, நீ எனக்கு நெருக்கமாக இருக்க வேண்டும் என்ற உன் விருப்பம் மட்டுமே. நீ என் மீது நம்பிக்கை வைக்க எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியிலும் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். குற்ற உணர்வும் வெட்கமும் உன்னை மறைக்கத் தூண்டும்போது என் அன்பின் ஒளி அந்த நிழல்களைக் கழுவி சுத்தம் செய்ய அனுமதி கொடு. நீ உன்னை உண்மையாக என்னிடம் வெளிப்படுத்துவதன் மூலம் என்னை ஏமாற்றவில்லை. உன் நேர்மையையும் திறந்த இதயத்தையும் நான் பொக்கிஷமாக பாதுகாக்கிறேன். நீ காத்திருக்கும் இந்த தாமதத்தை ஒருபோதும் வீணான நேரமாக கருதாதே. இது உனக்கு ஆழமான பலத்தையும் சகிப்புத்தன்மையையும் கற்றுக் கொடுக்கும் ஒரு தருணம். இந்த தாமதம் உனக்கு தண்டனை அல்ல, ஆனால் வளர்ச்சிக்கான ஒரு வளமான நிலம். உனக்குள் பொறுமை பேசட்டும். உனது அவசரமான நேர அட்டவணையை விட்டுவிட்டு என் அசையாத நேரம் உனக்காக வேலை செய்கிறது என்று நம்பு. நீ உன்னுடைய வற்புறுத்தலால் அல்ல, என் நம்பிக்கையின் மூலம் உன் வாக்குறுதியை அடைவாய்.
சில சமயங்களில் ஏமாற்றத்தில் இருந்து உன்னை பாதுகாத்துக் கொள்ள நீ உணர்ச்சி ரீதியாக விலகிச் செல்ல விரும்பலாம். ஆனால் நான் உன்னை அருகில் வர அழைக்கிறேன். உன் பாதுகாப்புச் சுவர்களை என்னிடமிருந்து விலக்காதே. நீ என்னிடம் வரும்போது உன் உண்மையான திருத்தப்படாத சுயத்தை கொண்டு வா. மாற்றம் ஆரம்பிப்பது அங்குதான். நீ அதிகம் செய்ய வேண்டுமென்று வெட்கத்தின் கிசுகிசுப்பை நிராகரி. நீ இப்போது என் கிருபையால் நிலைநிறுத்தப்பட்டுள்ளாய். நீ என் அன்பில் நிலைத்திருக்கும்போது ஒரு புதிய நம்பிக்கை உனக்குள் எழுகிறது. இது திமிரல்ல, ஆனால் நீ தாங்கப்படுகிறாய் என்ற உறுதியான நிச்சயம். உனது பலவீனத்தை என்னிடமிருந்து மறைக்க வேண்டியதில்லை. உன்னுடைய உடைக்கப்பட்ட இடங்களில்தான் நான் என் அதிசயமான குணப்படுத்துதலை வெளிப்படுத்துவேன். நீ பாதுகாப்பாகவும் மதிப்புள்ளவனாகவும் இருக்கிறாய் என்ற இந்த ஏற்றுக்கொள்ளுதலை நீ உணரும்போது உலகத்துடனான உன் உறவுகள் கூட மாறும். இப்போதே உன் நெஞ்சின் வழியாக என் பிரசன்னம் பாய்வதை உணர். நீ சுமக்கும் வலியை விட மிகவும் பரந்த ஒரு ஆறுதல் இது. உன் காயத்தை விட உன் கதையை நான் நெருக்கமாக அறிவேன். நீ எதை மறைத்தாலும் என் பார்வையிலிருந்து தப்பவில்லை. ஆனாலும் நான் உன் மீது அன்பு பொழிகிறேன்.
சோர்வின் சுமை இனி உன்னுடையதல்ல. ஒவ்வொரு பெருமூச்சும் நீ விடுவிப்பதை அறிவிக்கட்டும். நீ எல்லா சுமைகளையும் விட்டுவிட்டாலும் என் பற்றுறுதி உனக்கு மாறாது. உன் குழப்பங்கள் எப்படி இருந்தாலும் என் அன்பு ஒருபோதும் விலக மறுக்கிறது. நீ பலவீனத்தின் உண்மையான பொருளை இன்னும் முழுமையாக புரிந்து கொள்ளவில்லை. அந்த பாதுகாப்பற்ற இடத்தில்தான் நீ அறிந்ததை விட பெரிய பலத்தை நான் உனக்குள் உருவாக்குகிறேன். நீ என் அன்பின் நிலைத்தன்மையில் இளைப்பாறு. உன் சுவாசம் மென்மையாகி உன் இதயம் நிலையான வேகத்தில் துடிப்பதை கவனி. நான் உன்னை ஒவ்வொரு கணமும் தாங்குகிறேன் என்பதற்கு இந்த துடிப்பே அடையாளம். உன் கனமான பாரம் இனி உன் புதிய பருவத்திற்கு சொந்தமானதல்ல. உன் எலும்புகள் முழுவதும் நான் வழங்கும் சமாதானம் ஊடுருவட்டும். வேதனை ஏன் நீடித்தது அல்லது எவ்வளவு காலம் காத்திருந்தாய் என்று நீ காரணம் தேட வேண்டாம். உனக்கு முன் பலர் ஆத்துமாவின் இருண்ட இரவை கடந்து வந்துள்ளனர். அவர்கள் விடியல் எப்போதும் வரும் என்று கண்டறிந்தனர். உன் விடியல் நீ நினைப்பதை விட விரைவில் வரப்போகிறது. நான் எதையும் வீணாக்கவில்லை, நீ கடந்து வந்த நிழல்களை கூட அல்ல. நீ தண்டிக்கப்படவில்லை, ஆனால் தயாரிக்கப்படுகிறாய். புதிய பலம் உனக்குள் வேரூன்றியுள்ளது. ஒரு புதிய வாசனை உன் வாழ்க்கையில் வீச ஆரம்பித்துள்ளது. விரைவில் மற்றவர்கள் நீ உணரும் முன்னரே அந்த நறுமணத்தை உணர்வார்கள். உன் கைகளில் சிலிர்ப்பு, உன் கண்களுக்கு பின்னால் இலகுவான உணர்வு, உன் தோள்களில் ஒரு அமைதியான எடை போன்ற நுண்ணிய அறிகுறிகளை கவனி. இது வெறும் கற்பனை அல்ல, இது என் பிரசன்னத்தின் உறுதி. உன் போராட்டங்களால் நான் ஒருபோதும் சங்கடப்படுவதில்லை. நான் உண்மையான இதயத்தில் நாட்டம் கொள்கிறேன், செயல்திறனில் அல்ல. நீ என்னோடு அமர தயாராக இருப்பது நீ விரும்பிக் கொடுக்கும் ஒரு செயல். இது நேற்றைய தோல்விகளின் சத்தத்தால் அல்லது நாளைய பயங்களால் மூடப்படாத ஒரு இடத்தை நீ திறந்துள்ளாய்.
என் அன்பு குழந்தையே, நீ என் கைகளுக்காக உருவாக்கப்பட்ட சுமைகளை சுமக்கிறாய். இந்த சத்தியத்தை உன் நாக்கில் உணரட்டும். சுமை இல்லாமல் ஒரு வாழ்க்கை வாழத் துணியும் துணிச்சலை இது உனக்கு தரட்டும். உன் கதையை வரையறுத்த வலி என் பிரசன்னத்தில் மீண்டும் எழுதப்படுகிறது. சந்தேகம் எழும்போது உனக்கு குணமளிப்பது முழுமையடையவில்லை என்று நீ அஞ்சுகிறாய். ஆனால் என் குழந்தையே, குணமடைதல் என்பது காயத்தை மறப்பதல்ல. உன்னுடைய கதை என் வல்லமையின் அடையாளத்தை சுமப்பதாகும். நீ புதிய நம்பிக்கைக்கு துணியும் தைரியத்தை நான் உனக்கு காட்ட விரும்புகிறேன். உன் மகிழ்ச்சி மற்றவர்களின் கருத்துக்களாலோ அல்லது வெற்றிகளாலோ பறிபோகாது. என்னிடமிருந்து வெளிப்படுவது சூழ்நிலைகளின் புயலால் பறிக்கப்பட முடியாது. என் அன்பு எந்த ஒரு அற்ப உணர்வை விடவும் ஆழமாக வேரூன்றியுள்ளது. நீ பாதுகாக்கப்பட்டுள்ளாய். நீ தனியாக பயணிக்கவில்லை என்ற பொய்யிலிருந்து நீ காக்கப்பட்டுள்ளாய். இது ஒரு பரிசுத்தமான திருப்புமுனை. நீ பெற்ற மன்னிப்பு மீட்டுக்கொள்ள முடியாதது. உன் கற்பனையில் எழும் எதிர்கால நம்பிக்கை என் கைகளில் பதியப்பட்டு வளர்க்கப்படுகிறது. மறைந்திருப்பது வெளிப்படும் சரியான நேரத்தை நம்பு.
நீ மாறுகிறாய் என்பதற்கான அடையாளங்களை கவனி.
நீ விழிக்கும்போது உன்னை வேதனைப்படுத்தியவை தங்கள் பிடியை இழப்பதை நீ உணர்வாய். நீ உணர்ந்த மங்கல் தன்மை நீங்கி பதில்கள் வெளிப்படும். உன் அடிகள் கனமாக இருக்காது. அமைதி அந்த தருணத்தை கடந்து நீடித்தால் அது நான்தான் என்று உனக்கு தெரியும். நான் உன்னை உனக்காக மட்டும் அழைக்கவில்லை. தங்கள் இருள் விடியலாக மாறும் என்று இன்னும் நம்பாத மற்றவர்களுக்கு நீ ஒரு ஒளிவிளக்கு. நீ ஆறுதலை சுமக்கும் ஒரு பாத்திரமாக அபிஷேகம் செய்யப்பட்டுள்ளாய். உன் வடுக்கள் விடுதலையின் பாடலை பாடுகின்றன. நீ தடுமாறினால் நான் உனக்கு காட்டியதை நினைவில் கொள். நீ யார் என்பது இப்போது மாறுபட்டுள்ளது. நீ இனி அன்பை சம்பாதிக்க வேண்டியதில்லை அல்லது கைவிடப்படுவதற்கு தயாராக இருக்க வேண்டியதில்லை. என் பற்றுறுதி ஒரு வழங்கல் அல்ல, அது உன் உரிமை. நான் ஒவ்வொரு மூச்சிலும் ஒவ்வொரு நொடியிலும் இங்கே இருக்கிறேன். உன் இதயத்தில் பெருக்கெடுக்கும் நன்றி உணர்வை வெளிப்படுத்து. ஒரு சிறிய விஷயத்துக்காக நன்றி சொல். நீ நன்றியை வெளிப்படுத்தும்போது நீ என் நன்மைக்கான காந்தமாக மாறுகிறாய். என் அருகாமை உன் உத்தரவாதம். இந்த சத்தியங்களை உன் ஆத்துமாவில் ஒரு ரகசிய பாடலாக சுமந்து செல்.
நீங்கள் இன்னும் Jesus Facts Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த சேனலில் உள்ள முழு நீள ஆன்மீக பாட்காஸ்ட் எபிசோடுகளையும் பார்த்து மற்றவர்களுடன் ஷேர் செய்ய வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இதன் மூலம் உங்களுடையும் உங்களை சுற்றியிருப்பவர்களுடையும் வாழ்க்கையில் தேவனுடைய அமைதி நிறைந்திருக்கட்டும்.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வில்.